மகிழ்ச்சியாக இருக்குது நான் ஜோஸ்வாவுடைய முதல் படத்தின் இந்த மேடையில் இருக்கிறது அதுக்கு வந்து யுகபாரதி அண்ணன் பாடல்கள் வசனம் எழுதியிருக்கிறது இன்னும் கூடுதலான ஒரு மகிழ்ச்சி ஜோஸ்வாவை வந்து எனக்கு யுகபாரதி அண்ணன் மூலமாக தான் பழக்கம் யுகபாரதி அண்ணன் ஏராளமான தம்பிகளில் ஜோஸ்வா முக்கியமான ஒரு தம்பி அந்த வகையில் நான் உனக்கு சீனியர் அதனால் ஒரு சொன்ன மாதிரி யுகபாரதி அண்ணனுடைய வீடு வந்து ஒரு உதவி இயக்குனர்களுக்கான ஒரு பள்ளிக்கூடம் ஒரு யூனிவர்சிட்டி எங்கள் அன்னைக்கு வந்து வர்றவங்களுக்கு சுக்கு காப்பி போட்டே டயர்ட் ஆகிடுவாங்க அப்படியான ஒரு விஷயம் வந்து அங்கே இருக்கும் அதில் வந்து என்னென்னா சினிமாவுக்காக வரக்கூடிய உதவி இயக்குனர்களுக்கு ரொம்ப முக்கியமான கற்றலாக நான் நினைக்கிறது வந்து லிட்ரேச்சரும் ட்ராவலும் தான் அப்படி அது கற்றுக்காதவங்க வந்து ரொம்ப முன்னையாக வெளிநாட்டு படங்களை பார்த்து படம் எடுப்பது அல்லது அது ஒரு எலும்பு கூட தான் இருக்கும் கொஞ்ச நாளைக்கு மேலே அவங்களால அதுக்குள்ளே சர்வைவல் பண்ண முடியாது பட் இந்த லைஃப்பையும் லிட்ரேச்சரையும் ட்ராவலையும் பொலிட்டிக்கலையும் எடுத்துக்கிறவங்க வந்து ஒரு லாங் டைம் வந்து அவங்களால ஒரு ரைட்டராக ஒரு டிரெக்டராக ஒரு மண்ணோடு இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படி வந்து உதவி இயக்குநர்களுக்கு வந்து வாசிப்பை இலக்கியத்தை அரசியலை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு இடமா வந்து யுகபாரதி நான் தொடர்ந்து இருக்கிறது வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது அப்படி அந்த பட்டறையிலிருந்து வந்த ஒரு தம்பி தான் ஜோஸ்வா அதனால் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடுபொருளை ரொம்ப ஷார்ப்பாக பேசக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் இருபது நாளில் எடுக்கப்பட்ட படங்கிறது எனக்கு இப்போதான் தெரியும் அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம் ஏன்னா இவ்வளவு அடர்த்தியான ஒரு பொருளை இவ்வளவு குறைந்த நாட்கள் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த படத்துக்கு வந்து ஜோஸ்ஃபு ஆரம்பத்தில் இந்த படம் கமிட்டான டைமில் அவன் என்கிட்ட சொன்ன பேர் வந்து வேறு பேர் அது அதுக்கப்புறம் வேறு ஒரு படத்திற்கு அந்த பேர் போனதுனால இந்த டைட்டில் வந்து அதுக்கப்புறம் அவன் செலக்ட் பண்ணி வச்சான் பட் அந்த பேரை விட இந்த பெயர் ரொம்ப பொருத்தமாக இருக்குது சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்குன்னே அமையும் அந்த மாதிரி இந்த ஜென்டில் உமன் அப்படிங்கிறது ஏன்னா இந்த பேர்லேயே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது ஜென்டில் மேன் அப்படிங்கிற ஒரு பதத்தை வந்து நம்ம ரொம்ப காலமாக அறிஞ்சு வச்சுருக்கோம் பட் ஜென்டில் உமன் இருக்கணும்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கு இந்த படத்தின் டைட்டில் மூலமாகவே சொல்கிறான் தோழர்களே எனக்கு வந்து ஜோஸ்வா சென்சார் அன்னைக்கு சென்சார்லேருந்து ஃபோன் பண்ணான் அண்ணே இத்தனை கட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா அதுலேயும் நான் அவனுக்கு சீனியர் அவனுக்கு மட்டும் இல்லை தற்கால தமிழ் சினிமா நான் அதில் ரொம்ப சீனியர் அதனால் சென்சாருக்குன்னு எனக்கு ஒரு அகராதியை நான் போட்டு வச்சுருக்கேன் அந்த டிக்ஷனரியை புரட்டி இதெல்லாம் பண்ணு அப்படின்னு நான் வந்து ஜோஸாவுக்கும் சொன்னேன் இங்கே என்ன பெரிய பிரச்சனைனா புனிதப்படுத்துறது அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைன்னு நான் நினைக்கிறேன் அதாவது இருக்கிறதுலேயே ரொம்ப டேஞ்சரான ஆட்கள் யார் தெரியுங்களா நான் உன்னை சமமாக நடத்துறேன் அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா அவன் தான் ரொம்ப டேஞ்சரான ஆள் என் பொண்டாட்டி நான் சமதான சமமாக தானே நடத்துனேன் அப்படின்னு சொல்கிறவன் நான் சாதியே பார்க்கறது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவன் நான் எங்கள் வீட்டில் எல்லோரையும் அலோவ் பண்ணுவனே அப்படின்னு சொல்கிறவன் தான் ரொம்ப டே டேஞ்சரான ஆள் நீ யாராக அதை பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதான் கேள்வி அப்படி இன்றைக்கு இந்த சமூகத்தோட காண்டம்பரரியான இவங்க சமகாலத்தில் இருக்கக்கூடிய இந்திய சமூகத்தின் மிக முக்கியமான பிரச்சனையை நான் பார்க்கறது புனிதப்படுத்துறது நம்ம விஞ்ஞானத்தில் அறிவியலில் வளர்ச்சியில் டிஜிட்டல் மயமாக்கப்பட்ட குளோபலைசேஷனுக்கு பிறகான இந்த உலகத்தில் எவ்வளவோ கடந்து வந்துட்டோம் ஆனால் தனி மனித உணர்வுகளில் அரசியல் உணர்வுகளில் நாம் ரொம்ப தேங்கி போயிட்டோம் அக்னி பிரவேசத்து ஜெயகாந்தன் என்றைக்கே எழுதிட்டார் அம்மா வந்தால் வந்து ஜெயகாந்தன் என்னைக்கோ எழுதிட்டார் பூட்டாத போட்டுக்களை மகேந்திரன் என்றைக்கோ எடுத்துட்டாரு அவளை பிடித்தான வந்து ருத்ரையா என்னைக்கோ எடுத்துட்டாரு அதுலேருந்து நம்ம அடுத்தபடிக்கு வரவே இல்லை இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு பின்னாடி தான் போயிட்டே இருக்கும் இன்றைக்கி வந்து நாம் வந்து சாதாரணமாக ஒரு பெண் குறித்தான ஒரு வசனத்தை சாதாரணமாக வைக்க முடியல அதை யாரெல்லாம் வந்து கலாச்சார பண்பாட்டு காவலர்கள்னு தங்களை பிரகடனப்படுத்திக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த புனிதப்படுத்தலின் பிரதியாக இருந்து உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய அழுக்கை வைத்திருப்பவர்கள் அவங்க தான் இன்றைக்கு இந்திய சமூகத்தின் மிகப்பெரிய எதிரிகள் ஸோ அப்படி வந்து அதை உடைப்பது அதை கட்டுடைப்பது என்பது மிகவும் இயல்பாக கட்டுடைக்கணும் நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு இல்லை மிகவும் இயல்பாக மனித வாழ்விலிருந்து இருந்து பெண்களை கடவுளாக பார்க்கக்கூடிய சமூகம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து பேசுவோம் இல்லையா எதுக்குடா பொம்பளையை கடவுளாக பார்க்குறீங்க பொம்பளையை மனுஷியாக பாருங்கடா எதுக்கு வந்து கடவுளாக பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் பெண்களை கடவுளாக பார்க்குற ஒரு தான் மிகவும் ஆபத்தான ஒரு சமூகம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஸோ அப்படி இல்லாமல் பெண்களை சக மனுஷியாக ரத்தமும் சதையுமாக பார்ப்பது அவர்களை சக மனுஷியாக பார்த்து அவர்களின் உணர்வுகள் உரித்து உரையாடுவது அது பெண்களின் மொழியில் உரையாடுவது அது ரொம்ப முக்கியமான விஷயம் அதை இந்த படம் செஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் அப்படி செய்திருக்கிற பட்சத்தில் இதில் தமிழ் இது வந்து தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான ஒரு படமாகவும் ஜோஷ்வாவுக்கு முதல் படமே மிக முக்கியமான படமாக அமையும் ஏன்னா அதை பேசுகிறதுக்கு தான் இன்றைக்கி அந்த ஆட்கள் மிகவும் குறைவாக இருக்காங்க குறிப்பாக இம்மாதிரியான படங்களை பணம் போட்டு வெகுஜன தளத்திற்கு எடுத்து வருவது அதுக்கான ஆட்கள் மிக குறைவாக இருக்காங்க அப்படி வந்து தயாரிப்பாளருக்கு வந்து இந்த நேரத்தில் நான் மிகப்பெரிய ஒரு பாராட்டை வந்து சொல்லிக்கிறேன் இப்படியான ஒரு படத்தை எடுத்து இன்றைக்கு இந்த பொதுத்தளத்தில் கொண்டு வருவது அப்படிங்கிறது ஸோ இந்த படம் ஜோஸ்வாவிற்கு முதல் படமே ஒரு அற்புதமான படமாகவும் நம் எல்லோருக்குமான மக்களுக்கான ஒரு படமாகவும் இருக்கும் நான் நம்புகிறேன் இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும் அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பணியாற்றிய எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்